பீஷ்மர் தன்னை கேலி செய்து பேசிய அனைத்து மன்னர்களையும் வீழ்த்தி காசி நாட்டின் மூன்று அரச மகள்களையும் ஹஸ்தினாபுரத்திற்கு அழைத்துச் செல்ல தேரை திருப்பினார். ஆனால் அந்த நிமிஷம் வானம் கிழிக்கும் கூச்சல், ஒரு அரை கூவல். பெரும் வீரன் சால்யன் யுத்தம் செய்ய பீஷ்மரை துரத்திச் சென்றான். நில், நிற்பாயாக! அவனது ஆயிரக்கணக்கான கணைகள் பீஷ்மரின் பாதையை மறைத்தன. மின்னல் மின்னலாகச் சாய்ந்த அந்த அம்புகளை பார்த்து வீழ்த்தப்பட்ட மன்னர்கள் உற்சாகமாக கைத்தட்டினார்கள். அரை கூவலுக்கு செவிசாய்ப்பதே சிறந்த வீரனுக்கு அழகு. அதுவும் இப்படிப்பட்ட அழகான அரச மகள்களை கவர்ந்து செல்கையில் எத்துணை அரை கூவல்கள் வந்தாலும் பதில் கூவல் விட்டுத்தான் ஆக வேண்டும். சால்யனுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று எண்ணிய பீஷ்மர் தனது தேரோட்டியிடம், கருடன் பாம்பை பிடிப்பது போல உடனே அவனை அழிக்கும்படி சால்யன் இருக்கும் இடத்துக்கு தேரை திருப்புவாயாக என்று முழங்கினார். பசுவின் பார்வையை பெற்ற காளைகள் போல இருவரும் உருமிக் கொண்டு ஒருவர் மீது ஒருவர் வீரத்தை காண்பிக்கத் தொடங்கினர். பீஷ்மர் வாருண அஸ்திரத்தை தனது வில்லில் ஏற்றி சால்யனின் நான்கு குதிரைகளின் மீது ஏவினார். சால்யனின் கணைகளை முறித்து அவனுடைய தேரோட்டியையும் கொன்றார். ஆனால் சால்யனின் உயிரை மட்டும் காத்து அவனை வீழ்த்திய பிறகு விடுவித்தார். தோல்வியை தழுவிய சால்யன் பின்னர் தனது நாட்டிற்கு திரும்பிவிட்டான். அங்கிருந்த கடைசி மன்னரான சால்யனையும் வீழ்த்தி அம்பை, அம்பிகை, அம்பாலிகை மூவரையும் தேரில் ஏற்றி பீஷ்மர் ஹஸ்தினாபுரம் கொண்டு வந்தார். கங்கையின் மைந்தனான பீஷ்மர் தன் மேனியில் சிறு கீறலுமின்றி போரில் எண்ணற்ற எதிரிகளை வீழ்த்தி காசி மன்னனின் மகள்களை சொந்த மகள்கள் போன்ற மென்மையுடன் அழைத்து வந்தார். சத்தியவதியின் ஆலோசனையின்படி திருமணத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தொடங்கப்பட்டன. அந்த நேரத்தில் மூத்த அரச மகளான அழகிய அம்பை பீஷ்மரிடம் வந்து கூறினாள், இதயத்தால் நான் சால்வ மன்னனை என் கணவராக தேர்ந்தெடுத்து விட்டேன். அவரும் தனது இதயத்தால் என்னை மனைவியாக ஏற்றுக்கொண்டார். இது என் தந்தையாலும் ஏற்கப்பட்டிருந்தது. அந்த சுயம்வரத்தில் அவரையே என் தலைவனாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றிருந்தேன். நீர் அறத்தின் அனைத்து விதிகளையும் அறிந்தவர், நீதியாகச் செய்ய வேண்டியதை செய்வீராக என்று அவள் பீஷ்மரை நோக்கி உருக்கமாக பேசினாள். அம்பை சொல்லியவற்றை கேட்ட பீஷ்மர் என்ன செய்யப்பட வேண்டும் என்பதை பற்றி ஆழமாக சிந்தித்தார். வேதங்களை அறிந்த பிராமணர்களிடம் ஆலோசித்து அம்பைக்கு அவள் விருப்பப்படி என்ன வேண்டுமானாலும் செய்ய அனுமதி வழங்கினார். ஆனால் மற்ற இரு மங்கையரான அம்பிகையும் அம்பாலிகையும் தமது இளைய தம்பியான விசித்திரவீரியனுக்கு மணமுடித்துக் கொடுத்தார். அந்த இனிமையான இளம் மங்கையர் தாங்கள் சரியான துணைக்கே மணம் செய்யப்பட்டதாக நினைத்து விசித்திரவீரியனிடம் அன்பாகவும் மரியாதையுடனும் நடந்து கொண்டனர். ஆனால் பீஷ்மரின் அனுமதியுடன் ஹஸ்தினாபுரத்தை விட்டுச் சென்ற அம்பைக்கு என்ன நடந்தது? அழகிய தங்கச்சிலை போன்ற இந்த அம்பை பீஷ்மருக்கு காலனாக மாறி காலபாசான கயிற்றை சுழற்றியது எப்படி? வரப்போகும் காணொளிகளில் பார்க்கலாம். அதுவரை தவறாமல் இணைந்திருங்கள் உங்கள் பொக்கிஷம் ஸ்பாட் சேனலுடன்.